බටලන්ද වාර්තාව සම්පූර්ණයෙන් ප්‍රතික්ෂේප කරනවා என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. ජවිපේ සිදු කළ දරුණු ත්‍රස්ත ක්‍රියා ගැන තුන්වෙනි පරිච්ඡේදයේ දීර්ඝ වශයෙන් සඳහන් වෙනවා. බටලන්ද වාර්තාවේ 2000 සිට පාර්ලිමේන්තුවේ තිබුණත් ජවිපෙවත් විවාදයේ ඉල්ලුවේ නෑ. වාර්තාවේ තීරණවල මා සම්බන්ධයෙන් තිබෙන්නේ ඇමති හිටිය හැටියට පොලිස් අධිකාරිවරයා මගින් පොලිස් නිලධාරීන්ට නිවාස දීම නිවැරදි නොවන බවයි හිටපු ජනපති රනිල් වික්‍රමසිංහ என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. எனவே இந்த அறிக்கையினுடைய மூன்றாவது பகுதியில் ஜேவிபியினுடைய தீவிரவாத செயற்பாடுகள் தொடர்பாக நீண்ட விளையாடையும் கூறப்படுகின்றன. அதே போல 2000ஆம் ஆண்டிலிருந்து இந்த பட்லந்த அறிக்கை பாராளுமன்றத்தில் இருந்தாலும் அது தொடர்பாக ஜேவிபியினர் எந்தவித விவாதத்தையும் கோரவில்லை. இந்த அறிக்கையில் தான் அந்த போலீஸ் அத்தியட்சரோடாக போலீசாருக்கு வீடுகளை வழங்கிய விடயம் தவறு என்ற விடயம் மாத்திரமே என் தான் தொடர்பில் கூறப்பட்ட விடயமாக இந்த அறிக்கையில் காணப்படுவதாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தெரிவித்திருப்பதாக இன்றைய அந்த பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. லங்காதீப பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் பிரதானமாக இடம்பெறுகின்றன. லங்காதீப பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற செய்தி, බටලන්ද වාර්තාවෙන් පහළ දෙනෙකුට චෝදනා, බටලන්ද වාර්තාව මා පිළිගන්නේ නෑ, කොමිසම් පත් කළේ දේශපාලන මඩගෙහිල්ලට හිටපු ජනපති රනිල් කියයි என்பதாக இன்றைய லங்காதீப பத்திரிகை அது தொடர்பான செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு, சாட்சியாளராகவே அழைக்கப்பட்டேன், பட்டலந்த அறிக்கையை முற்றாக நிராகரிக்கிறேன், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு வீரகேசரி பத்திரிகை தலைப்பிட, இன்றைய தினக்குரல் பத்திரிகை பட்டலந்த சித்திரவதை முகாம் குறித்த குற்றச்சாட்டுகளை நிராகரிக்கும் ரணில் என்பதாக அந்த தலைப்புச் செய்தி இடம்பெறுகிறது. அதே போல் இன்றைய தமிழன் பத்திரிகையில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை திட்டவட்டமாக நிராகரித்தார் ரணில், ஜேவிபியை பற்றியே அது பேசுவதாகவும் சாடல் என்பதாக அந்த செய்திக்கு அவர் தெரிவித்த கருத்து இன்றைய தினம் தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. படலந்த ஆணைக்குழு அறிக்கையை நான் முற்றாக நிராகரிக்கிறேன். அந்த ஆணைக்குழு முன்னிலையில் நான் சாட்சியாளராக மாத்திரமே அழைக்கப்பட்டேன். முற்றுமுழுதாக அரசியல் சேறு பூசுதலை அடிப்படையாக கொண்டு நிறுவப்பட்ட பட்லந்த ஆணைக்குழு அறிக்கையை குறுகிய அரசியல் லாபம் பெறுவதற்காக இதுவரை எந்த ஒரு அரசாங்கமும் பயன்படுத்தவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். பட்லந்த ஆணைக்குழு அறிக்கையை மறைத்து வைத்திருந்ததாக யாராலும் குற்றம் சுமத்த முடியாது. 2000ஆம் ஆண்டு பாராளுமன்ற கூட்டத்தொடர் அறிக்கையாக அது காணப்பட்டது. ஆனால் இது தொடர்பில் விவாதத்தை முன்னெடுக்குமாறு எவரும் கோரவில்லை. குறைந்தபட்சம் ஜேவிபி கூட அதனை கோரவில்லை என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே அதற்கான கோரிக்கை முன்வைக்கவில்லை. பெரும்பாலானோர் அந்த அறிக்கையை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். நாட்டில் பேசுபொருளாகியுள்ள பட்லந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை அறிவித்தல் ஒன்றை வெளியிட்ட முன்னாள் ஜனாதிபதி இந்த விடயங்களை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது.
எனவே அவர் என்னென்ன விடயங்களை கூறினார் என்பது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். 1987ஆம் ஆண்டு இந்து லங்கா ஒப்பந்தம் கையெழுத்தப்பட்ட பின்னர் மக்கள் விடுதலை முன்னணி நாடளாவிய ரீதியில் கிளர்ச்சி ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் நாட்டின் கேந்திர ஸ்தானங்களை பாதுகாக்கும் அதிகாரம் அப்போதைய ஜனாதிபதி JR ஜெயவர்தனவினால் அமைச்சரவை அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டது. பியகம பகுதியில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், டீசல் மின் உற்பத்தி நிலையம், மகாவலி தொடக்கம் கொழும்பு வரையான மின்சாரத்தை வழங்கும் மத்திய நிலையம், வர்த்தக வலயமாக பொருளாதார ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்த பல இடங்கள் காணப்பட்டன. அந்த பகுதி பிரதேசங்களை பாதுகாப்பதற்காக இராணுவ முகாம்கள் அமைக்கப்பட்டன. பாதுகாப்பு படையினர் தங்கியிருப்பதற்காக அப்போது இலங்கை உரமானிய சபைக்கு உரித்தான எனினும் கைவிடப்பட்ட நிலையிலிருந்த கட்டடம் மற்றும் வீடுகள் சிலவற்றை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அப்போது இலங்கை மின்சார சபையின் அதிகாரிகள் அங்குள்ள சில வீடுகளில் வசித்து வந்தார்கள். இந்த கிளர்ச்சி காலங்களில் சப்புகாஸ்கந்த போலீஸ் நிலையத்தின் மீது தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதோடு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியும் கொல்லப்பட்டார். இவ்வாறான சூழலில் அப்போதைய பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ரஞ்சன் விஜயரத்ன இராணுவ மற்றும் போலீசாருக்கு வீடுகளை வழங்குவதற்காக என்னிடம் கோரிக்கை விடுத்தார். அதற்கமைய அந்த சந்தர்ப்பத்தில் களனி போலீஸ் அத்தியட்சகர் நளின் தெல்கொடவிடம் அந்த வீட்டை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மாகாண சபை உறுப்பினர் ஒருவர், நலன்புரி சங்க தலைவர் ஒருவர் மற்றும் போலீஸ் சார்ஜன் ஒருவர் என பலர் இந்த சந்தர்ப்பத்தில் கொல்லப்பட்டார்கள். அது மாத்திரமின்றி மேலும் பல மாகாண சபை உறுப்பினர்களின் வீடுகள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டன. வீழ்ச்சி அடைந்திருந்த மக்களின் வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் கட்டியெழுப்பி நாட்டில் அமைதியை பேணுவதற்கு, தேசிய பாதுகாப்பினை உறுதிப்படுத்துவதற்கும் அப்போது ஆட்சியிலிருந்த அரசாங்கத்தால் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. 1994ஆம் ஆண்டின் பின்னர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க பட்லந்த பகுதியில் வதை முகாம் ஒன்று காணப்பட்டதாக என்பது தொடர்பில் ஆராய்வதற்காக ஆணைக்குழுவினர் நியமித்தார். அந்த ஆணைக்குழுவுக்கும் பலரும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். நான் அதற்கு சாட்சியாளராக மாத்திரமே அழைக்கப்பட்டேன். அந்த சந்தர்ப்பத்தில் நான் எதிர்க்கட்சி தலைவராக செயற்பட்டேன். முற்றுமுழுதாக அரசியல் சேறு பூசுதலை அடிப்படையாக கொண்டே பட்லந்த ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. எவ்வாறு இருப்பினும் அந்த முயற்சி வெற்றியளிக்கவில்லை. ஏனைய அறிக்கைகளில் அமைச்சர் என்ற ரீதியில் போலீஸ் அத்தியட்சகர் ஊடாக போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு நான் வீடுகளை வழங்கியது தவறல்ல என்பது மாத்திரமே என்னை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனினும் போலீஸ் மா அதிபரிடம் வீடுகளை ஒப்படைத்து அவர் ஊடாக போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு அவற்றை பகிர்ந்தளிப்பதே சரியான முறைமையாகும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நடவடிக்கைகளால் நானும் நளின் தெல்கொடவும் மறைமுகமாக பொறுப்பு கூற வேண்டியவர்கள் என ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள வேறு எந்த விடயங்களுக்கும் எனக்கும் தொடர்பில்லை. 1988ஆம் ஆண்டு 1990ஆம் ஆண்டுகளில் JVPயால் முன்னெடுக்கப்பட்ட பயங்கரவாத செயற்பாடுகள் தொடர்பில் ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன் பின்னணியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பில் ஆணைக்குழு அறிக்கையின் மூன்றாவது பகுதியில் மிக தெளிவாக காணப்படுகின்றன. முழு வரலாறும் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. மேற்கூறப்பட்ட காரணியை தவிர்த்து வேறு எந்த குற்றச்சாட்டுக்கும் எனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. எனவே அந்த அறிக்கையை நான் முற்றாக நிராகரிக்கிறேன். பட்லந்த ஆணைக்குழு அறிக்கையை மறைத்து வைத்திருந்ததாக யாராலும் குற்றம் சுமத்த முடியாது. 2000ஆம் ஆண்டு பாராளுமன்ற கூட்டத்தொடர் அறிக்கையை அறிக்கையாக அது காணப்பட்டது. ஆனால் அது தொடர்பில் விவாதத்தை முன்னெடுக்குமாறு எவரும் கோரவில்லை. குறைந்தபட்சம் ஜேவிபி கூட அதற்கான கோரிக்கையை முன்வைக்கவில்லை. பெரும்பாலானோர் அந்த அறிக்கையை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. எனவேதான் அது குறித்து பாராளுமன்றத்தில் விவாதத்தை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதுவரை ஆட்சி அமைத்த எந்த ஒரு அரசியல் கட்சியும் இந்த அறிக்கையை கொண்டு குறுகிய அரசியல் லாபத்தை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதையும் குறிப்பிட விரும்புகிறேன். அதேபோன்று பாராளுமன்ற கூட்டத்தொடர் அறிக்கையொன்றை 25 ஆண்டுகளின் பின்னர் பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளும் சம்பிரதாயம் இந்த நாட்டில் மாத்திரமல்ல, வேறு எந்த நாட்டின் பாராளுமன்றத்திலும் இல்லை.